Welcome to MSP nursery from Dharmapuri. என் பேர் ரமேஷ். ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ பிளான்ட்டுக்கு தேவையான ஃபுட்ஸ், அதாவது மெடிசன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாக 10 நம்பர்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கான ரூல்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னா, அவங்களோட வீட்டு தோட்டத்தோ இல்லை மாடியில் வச்சுருக்காங்களோ அவங்களோட தோட்டத்தை எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. கிட்டத்தட்ட நிறைய பேர் அனுப்பிச்சிருந்தாங்க, 50+ நம்பர்ஸ் மேலே அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அதுலேருந்து 10 பேரை நம்ம வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து நம்ம கிவ்அவே கொடுக்குறது அனௌன்ஸ் பண்ணியாச்சுங்க. ஸோ அவங்களுக்கு என்னென்ன ஃபுட்ஸ்லாம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்தலாம். அதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். எப்படி யூஸ் பண்ணுறது எல்லாமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா அவங்க யார் யாரெல்லாம் வின் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அதுக்கு ஒரு தனியாக வீடியோ போட்டிருந்தோம். கம்யூனிட்டி போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க நேமோட போட்டிருக்கோம். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கிவ்அவேஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா நீங்களும் ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கான்லாம் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ரெகுலராக வீடியோஸ்லாம் வந்துட்டுருக்கோம். அதில் என்னென்ன நம்ம சொல்கிறோமோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா நிறைய fruit collections, flower collections, ornamentals இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெகுலர் வீடியோ அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் கொடுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன பண்ணணுமோ உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கேன். சரி, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாங்களா? ஸோ நம்ம இதில் என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்கன்னா, எப்சம் சால்ட்டு, மீன் அமிலம், ரோஸ் மிக்ஸு, ஸோ ஒரு கால் கேஜ் பாக்கெட் 250 கிராமு. அது கூட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து யூமிக்கு. ஸோ இது எல்லாமே வந்து நாலும் வந்து ஒரு 350 ரேஞ்சு, 300 ரேஞ்சு. அது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜோடு சேர்த்து 350 ரேஞ்ச் வருங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எதுவுமே அவங்ககிட்ட காஸ்ட் வாங்காமல் ஸோ நம்ம கொடுத்துருந்தோம். எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ அவங்களுக்கு கார்டனை மெயின்டைன் பண்ணுறதுல இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடிக்கு கிவ்அவேஸ்லாம் ரன் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அதெல்லாம் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து என்னென்னலாம் புது புதுசாக சொல்கிறோங்க அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வந்து இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணணும், எந்த டோசேஜில் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா யூமிக். ஸோ இது எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா ரூட் டெவலப்மெண்ட்டுக்காகங்க. ஸோ ரூட்டில் ஏதாச்சும் ஃபங்கிசைடு அந்த மாதிரி வந்திருந்தால் ஸோ அதுக்கும் வேலை செய்யும். ரூட் க்ரோத் வந்து ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகும். ஸோ ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா நமக்கு மெயினே ரூட் தான், ரூட்டும் இலையும். ஸோ நீங்கள் ரூட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா செடி வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அதனால தான். ஸோ ரூட் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா செடியில் இலை இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஸ்ப்ரே கொடுக்கலாம். அது கூடயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஏபி அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். நம்ம செடியில் இலையே இல்லை அப்படின்னா ஃபஸ்ட் நம்ம யூஸ் பண்ண போகிறது யூமிக் தான். ஸோ ரூட்டை நம்ம டெவலப் பண்ணோம் அப்படின்னா ஸோ பிளான்ட் க்ரோத் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு பிளான்ட்டுக்கு வந்து 2 மில்லி பர் லிட்டர் அப்படின்ற டோசேஜில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளான்ட்டுக்கு ஆஃப் லிட்டர்லேருந்து கால் லிட்டர் பிளான்ட்டோட க்ரோத் எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்த மாதிரி கொடுக்கணும். ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா எப்சம் சால்ட்டுங்க. இது எதுக்காக அப்படின்னா பிளான்ட்டோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சி பிளான்ட்டோட க்ரோத்துக்கும், அதாவது நம்ம சைடு பிரான்ச்சஸ்ஸு நல்லா புஷ்ஷாக வளரக்கூடியதுக்கும் க்ரீனிஷாக இருக்கும். ஸோ அதுக்காகவும் இந்த எப்சம் சால்ட் யூஸ் பண்ணுறோம். இது எத்தனை கிராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 2 கிராம் பர் லிட்டரில் யூஸ் பண்ணிட்டு அதை நம்ம என்ன சொன்ன மாதிரி தான் பிளான்ட்டோட சைஸை பொறுத்த மாதிரி கால் லிட்டர்லேருந்து அரை லிட்டர் அந்த மாதிரி யூஸ் பண்ணலாங்க. ஸோ நம்ம அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா பிளான்ட் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணணும், உங்களுக்கு பிளான்ட் இந்த கண்டிஷனில் இருக்குது, எதுக்கு என்னென்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கைடன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரீயாகவே.
இதெல்லாம் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா இருக்கிறத ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு பிளான்ட் லிஸ்ட்டில் பிளான்ட்டோட ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. ஸோ பிளான்ட் இந்த கண்டிஷனில் இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரோஸ் மிக்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா அடி உரம் தாங்க. ஸோ இதில் என்ன இருக்குது அப்படின்னா நம்ம வந்து பிளான்ட்டோட க்ரோத்தை பூஸ்ட் பண்ணுறதா. ஸோ எல்லாமே மோஸ்ட்லி பிளான்ட் க்ரோத்துக்கு தான். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆல்ரெடி ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஹியூமிக்கும் எப்சம் யூஸ் பண்ணலாம். லீஃப் வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி நம்ம வந்து ஃபெர்டிலைஸ், அதாவது தண்ணி மாதிரி வாட்டர் சாலிபிளாக கொடுக்குறோம் இல்லைங்களா? ஸோ அது கொடுக்கலாம் லீஃப் இல்லாத வெரைட்டிக்கு. லீஃப் வந்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ரோஸ் மிக்ஸு, டிஏபி இந்த மாதிரி வந்து நம்ம கொடுக்கலாங்க. ஸோ அப்போ தான் இது மாதிரி கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம கொடுக்கக்கூடாது. லீஃப் இல்லைன்னா அந்த மாதிரி ஃபெர்டிலைசர்ஸ்லாம் கொடுக்கக்கூடாது, உரங்கள்லாம் கொடுக்கக்கூடாது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மீன் அமிலம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரிஷன்ஸ் நிறையவே இருக்கும். ஸோ பிளான்ட்டுக்கு வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ ஸ்ப்ரே பண்ணுறதுல என்ன ஒரு மிஸ்டேக் பண்ணீங்கன்னா டோசேஜ் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க. ஒரு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா 5 mlலேருந்து 10 ml use பண்ணலாம் பிளான்ட்டோட சைஸை பொறுத்த மாதிரி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 20 ml அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிடுறீங்க. ஸோ யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும்னு தெரியுங்க. ஸோ லீஃப் எல்லாமே பர்ன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதை ரிகவர் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1.5 மந்த் 2 மந்த் ஆகும் பழைய நிலைமைக்கு கொண்டு வரதுக்கு. ஸோ அந்த மாதிரியும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தீங்க. ரீசெண்டாக கூட ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா நமக்கு மீன் அமிலம், பஞ்சகாவியம், சீவீடு, ஸோ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நான் செடிக்கு வந்து ஊற்றுனேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அது பார்த்தீங்கன்னா ரொம்பவே டோசேஜ் அதிகமாகி இலையெல்லாம் கருக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால உடனே பார்த்தீங்கன்னா அது ரிகவர் பண்ண சொல்லி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கு அந்த மாதிரி ரிகவர்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி இது லென்த்தாக போயிட்டுருக்கு. இது மீன் அமிலம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 3 to 5 ml. So நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் அடிக்கே ஊற்றலாம். ஸ்ப்ரே பண்ணுறதுனா இன்னும் மைல்டாக ஸ்ப்ரே பண்ணணும். 2 ml தான் ஒரு லிட்டரில் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணணுங்க. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டோசேஜ் நல்லாவே இருக்கும்.